Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கையில் கிடைத்த ஒரு பொருளை இப்படி விட்டு விட்டு பரி தவிக்கிறோமே, இனி அது நம் கைக்கு வருமா என்று கவலையாக இருக்கிறாய். அதற்காக தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். கையில் என்ன கிடைத்தது, எதை விட்டு விட்டாய்? உன்னிடம் அது இருக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அது இருந்துதான் ஆகியிருக்கும். அது உனக்கு இருக்கக்கூடாது என்பதனால் தான் அதை நீ விட்டுவிட்டாய். அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது நீ விடவில்லை, இறைவன் விட வைத்திருக்கிறான். உன்னுடைய பொருளை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதுபோல் மற்றவர்களுடைய புட பொருளை நீயும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் நீ எதற்காகவும் உனக்கு நீயே தண்டனை கொடுத்து கொண்டு தேவையில்லாத குழப்பங்களிலிருந்து வெளியில் வந்து உன் வாழ்க்கையை பார்ப்பதற்கு வழியை பார். எந்த சோகமான சூழ்நிலைக்குள்ளும் அடைந்து கொள்ளாதே. உந்த சோகமானது சூழ்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை ஒரு சூனியமாக ஆக்கிவிடும். அந்த சூனியமான வாழ்க்கையானது உன்னை முன்னேற விடாமல் தடுத்து முன்னேற்ற பாதையை கதவு கொண்டு பூட்டிவிடும். அந்த பூட்டுக்கு சாவி இல்லாமல் நீ பரிதவித்து கொண்டிருப்பாய். ஏதாவது சாவி இருந்தாலாவது திறந்து கொள்ளலாம், அதற்கும் வழி இருக்காது. அப்படி என்றால் நான் சாவி என்று சொல்வது உன்னுடைய யோசனையை. ஏனென்றால் நீதான் எதையுமே சிந்திக்காமல் சோகத்தில் அமர்ந்து போச்சே போச்சே என்று பரிதவித்தால் வேறு சிந்தனைகள் எப்படி வரும்? அதுபோல்தான் இந்த சாவி கதையும். அப்படி இருக்கும் பொழுது உனது சிந்தனைக்கு நீ இடம் கொடுத்தால்தான் அடுத்த கட்டத்திற்கும் செல்ல முடியும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கட்டம் என்றால் இதை நீ கடந்து செல்ல வேண்டும். இப்பொழுது உனக்கு எதை இழந்தோம் என்றே புரியாமல், எப்படி இழந்தோம் என்று தெரியாமல், பிறகு கிடைக்குமா என்று மட்டும் தெரியாமல் பரிதவிக்கும் அந்த மனநிலைமையோடு திக்கு தெரியாமல் நிற்கிறாய். எது வடக்கு எது கிழக்கு என்று கூட உனக்கு தெரியாமல் கண்கள் இருட்டி கொண்டு வருகிறது. யார் வருகிறார்கள், யார் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. ஏனென்றால் உன்னை சூழ்ந்திருப்பது மிகவும் இருட்டாக இருக்கிறது. ஏனென்றால் உன்னால் அதிலிருந்து வெளியில் வர முடியவில்லை. தொலைத்ததை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். தொலைத்ததை நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தால் மட்டும் தொலைந்தது கிடைத்து விடுமா? அல்லது கிடைக்க மற்ற எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நாம் அறியாமல் செய்த தவறுக்கு நாம் தண்டனை கொடுத்து கொள்ளதான் முடியுமா? இது ஏதோ விதியால் வந்தது என்று நினைத்து கொண்டு அதிலிருந்து விலகுவதற்கு வழியை பார். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத ஒரு பயத்துக்குள் போனால் உன்னை அதிலிருந்து மீட்பது மிகவும் கடினமானதாக ஆகிவிடும். புரிந்து கொள். நிச்சயமாக நீ செய்தது தவறில்லை. உன்னை விட்டு கை நழுவி போய்விட்டது, கண்ணை மறைத்து விட்டது. ஒரு பொருளானது உன்னை விட்டு போக வேண்டும் என்றால் அது உன் கையை மறைத்து விட்டது, கண்ணை மறைத்து விட்டது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் கையில் தான் இருந்தது, அது எப்படியோ உன்னை விட்டு விலகிவிட்டது. அதிலிருந்து மீண்டு வா. அதே போல் வாங்கி கொள்ளலாம், செய்து கொள்ளலாம், எது வேணாலும் பண்ணிடலாம்.
ஆனால் உன்னுடைய மனநிலைமையானது நீ விட்டுவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் அது பழையபடி மாறாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனதானது மிகவும் தெளிவாகவும் திடகாத்திரமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த மனதுதான் உடலையும் சார்ந்து இருக்கிறது. அந்த உடலுக்குள் இருக்கும் நல்ல சக்தியானது நாம் நாம் என்ன செய்தாலும் எப்படி வேலை செய்யுமோ, நாம் சோர்வாக இருந்தால் எப்படி அது வேலை செய்யும்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான முடிவையும் நீயே எடுத்துக்கொள்ள வேண்டும். உனக்கு நான் செய்கிறேன் என்பதற்காக நீ அலட்சியமாக எதையும் செய்துவிடக்கூடாது. இந்த வாராகியை மீறி நீ செய்யும் எந்த காரியமும் எப்படி எனக்கு வரும்? அப்படி நீ செய்து முடித்த பிறகு நான் வரும்பொழுது அனைத்துமே முடிந்து இருக்குமே. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அப்படி நீ முடித்திருக்கும் விஷயத்தை மாற்றி அமைக்கும் சக்தி எந்த இறைவனிடமும் இல்லை என்பது உனக்கு புரியாதா? நிச்சயமாக உனக்கு காலங்கள் சரியான நேரங்கள் வரும். அப்பொழுது அனைத்தையும் புரிய வைக்கும். இப்பொழுது நீ இழந்திருக்கும் இழப்பானது மிக கொடூரமான பயங்கரமானதுதான். ஆனால் இதிலிருந்து நீ மீள முடியும். நிச்சயமாக மீள முடியும். அனைவரும் ஒரு கோரமான முகத்துடன் பார்ப்பதாகவே உனக்கு தெரிகிறது. கவலைப்படாமல் இரு. இந்த வாராகி அன்பான முகத்துடன் உன்னை அரவணைத்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் வா. உனக்கு என்னிடம் வரும்பொழுதே என்னுடைய அன்பான முகத்தை பார்க்கும் பொழுது தானாக கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். பிறகு உன் வாழ்க்கையே வெளிச்சமாக இருப்பதாக நீ நினைப்பாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏதோ நான் நீ நீ தேவையில்லாத பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்ள வேண்டும், நம்மையே சுற்றி வர வேண்டும், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உன் வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கைக்கு தேவையான அந்த பொருளாதாரத்தை மீட்டு நீ எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாராகி நிம்மதியாக இருப்பாள். எப்படி இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று மட்டும் பார். ஆனால் அதற்காக நாளையே காப்பாற்றி விடுவாள் இந்த வாராகி என்று நினைத்து ஏமாற்றம் அடையாதே. நானாகவே வருவேன். நானாகவே உனக்கு செய்ய வேண்டிய அனைத்து செயல்களையும் செய்வேன். தேவையில்லாமல் குழப்பிக்கொண்டு தேவையில்லாத மனதில் ஏதாவது தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டிருக்காதே. குழப்பம்தான் ஒரு மனிதனை எந்த சூழ்நிலைக்கும் அழைத்து செல்லாது. அந்த இடத்தில் நீ இப்பொழுது இருக்கிறாய். நன்றாக புரிந்து நன்றாக கேள். குழப்பமாக இருக்கும் ஒரு நிலையில்தான் இருக்கிறாய். குழப்பம் நீங்கினால்தான் உனக்கு முடிவும் கிடைக்கும், நல்ல காலமும் பிறக்கும். குழப்பத்திலேயே இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் குழப்பம் அடைந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். உனக்கு நல்ல நேரம் வேண்டும், நல்ல வாழ்க்கை வேண்டும், நல்ல செயல் நடக்க வேண்டும் என்றெல்லாம் நீ நினைத்தால் நிச்சயமாக ஒரு அமைதியான வாழ்க்கைக்குள் சென்று உனக்கு தேவையான விஷயங்களை தேடி கண்டுபிடித்துக்கொள். அதை விட்டுவிட்டு நீயாகவே எதையாவது செய்து மாட்டிக்கொண்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் உன்னை தேடி வரும். நீ சத்தமும் போடாமல் அமைதியாக இருந்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ செய்து பார். மிகவும் நன்றாக அந்த நாட்கள் நகரும். நன்றாக முன் அந்த வேலையும் நடக்கும். உனது வேலையானது மிகவும் அழகாக இருக்கும். நீயே ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் பிரம்மாண்டமாக இருக்கும். இழந்தது இழந்து விட்டாய். இனி வரும் காலங்கள் மிகவும் நன்றாக நன்றாக இருக்கும் உனக்கு. அதை நீ அனுபவிக்க தயாராக இரு. அதை விட்டுவிட்டு உன் குழப்பத்திற்கு உன்னை ஆளாகி கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். சிறப்பான வாழ்க்கை உன் வாழ்க்கை. அதை நீ வளமாக அமைத்து கொள்ளலாம். தேவையில்லாமல் பிரச்சனைகளை போட்டு இழுத்து கொள்ளாதே. உனக்கு நல்லதே நடக்கும் என்று நான் சொல்கிறேன். நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். அடுத்த வேளை என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்பவர்கள் நிறைய பேர். ஆனால் உனக்கு அதுவும் அதுவும் எதுவும் கிடையாது. அடுத்த வேளையில் என்ன வேண்டுமானாலும் நீ செய்து கொள்ளலாம். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது உன் சுய புத்தியின் வேலை இல்லாததால் சுய புத்தியை தொலைத்துவிட்டு தேவையில்லாத வம்புக்குள் மாட்டிக்கொண்டு இன்று தேவையில்லாத விஷயங்கள் உன்னை சூழ்ந்து கொள்வது போல் நீ உன்னையே உருவாக்கி கொண்டாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில சூழ்நிலையில் உனக்கு நான் இருக்கிறேன் என்று தோன்றினால் அது மட்டும் எனக்கு போதும். நீ எந்த நேரம் வந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உதவி செய்வேன். இந்த வாராகி உதவி செய்வது மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் மற்றவர்களிடமும் சொல்லி காட்டவும் மாட்டேன். பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.